senthilbalajiக்கு இன்றே jameen கறார் காட்டிய உச்சநீதிமன்றம் கொண்டாடி வரும் திமுகவினர். அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர்தான் senthilbalaji. போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக senthilbalaji மீது முதலில் வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அமலாக்கத்துறை கையில் எடுத்தது. இதனை அடுத்துதான் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை தற்பொழுது திமுக கட்சியின் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார் senthilbalaji. அவரை கடந்த ஆண்டு கைது செய்தது அமலாக்கத்துறை. ஒரு வருடமாக சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் senthilbalaji அவருக்கு jameen கேட்டு பலமுறை நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இருந்தாலும் நீதிமன்றத்தில் தொடங்கி உச்ச நீதிமன்றம் வரை தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து jameen மனுக்களும் ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்துதான் தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சருக்கு jameen வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து senthilbalaji அவர்களுக்கும் jameen வேண்டும் என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோல் senthilbalaji அவர்களின் jameen வழக்கு நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா அவர்களின் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை சார்பாக ஆஜரான வக்கீல் தமிழக அரசு சிறையில் இருக்கும் senthilbalajiக்கு உதவி வருவதாக குற்றம் சாட்டினார். அதற்கு பிறகுதான் நீதிபதி அவர்கள் டெல்லி முன்னாள் அமைச்சர் மணிஷ் சிசோடியா வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி பேசினார். அப்போது டெல்லியில் முன்னாள் அமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு அளித்த தீர்ப்பு மாதிரியே senthilbalajiக்கும் jameen வழங்க முடியும் அல்லவா என்று கேள்வி எழுப்பினார். இதனை அடுத்துதான் senthilbalaji jameen வழக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் 14ஆம் தேதி மத்திய சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் இதற்கு நாங்கள் ஆகஸ்ட் 20ஆம் தேதி தங்களுடைய முடிவை கூறுவோம் என்று கூற, இதை ஏற்ற உச்சநீதிமன்றம் வழக்கை நேற்று அதாவது ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அதேபோல் ஆகஸ்ட் 20 காலை உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடங்கியது. அப்பொழுது மத்திய சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் வருவதற்கு காலதாமதமாகும், எனவே வழக்கை அன்றே நாள் முடியும் பொழுது விசாரிக்க வேண்டும் என்று மத்திய அரசு தரப்பில் கேட்கப்பட்டது. மேலும் மத்திய அரசின் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்து நீதிபதிகள் இனியும் கால அவகாசம் கொடுக்க முடியாது, senthilbalaji அவர்களின் jameen வழக்கில் இன்று மாலை தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறிய நிலையில்தான் இன்று மாலை senthilbalajiக்கு jameen கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கேற்றாற்போல் உச்சநீதிமன்றம் தற்போது நம்பிக்கை தெரிவிக்கும் வகையில் senthilbalajiக்கு jameen வழங்க உள்ளதாகவும், உதாரணமாக மணிஷ் சிசோடியாவின் வழக்கும் senthilbalajiக்கு பொருந்தும் என்ற தீர்ப்பு சாதகமாகும் என்று நீதிபதிகள் தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் senthilbalajiக்கு தீர்ப்பு ஒத்திவைக்கப்படாமல் இன்றே jameen வழங்கக்கூட உச்சநீதிமன்றம் முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து திமுக தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது.